இவங்க தான் நேற்று புதுசாக நம்ம ஃபார்மில் வந்து பொரிச்சிருக்கக்கூடிய சிக்ஸு. அதில் ஒருத்தரை போட்டு மிதிச்சிட்டாங்க போலே, ஒருத்தரை மிதிச்சிருச்சுங்க. இவங்களுக்கு வந்து தனியாக அப்புறமே வந்து நம்ம தனியாக ஒரு கேஜி செட்டப் பண்ணி ஃபீடு வந்து கொடுக்கணும். பாருங்கள், எக்கெல்லாம் கீழே தள்ளி விட்ருக்குது. அடிச்சுக்காமல் சாப்பிடுங்கடா, ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? ஒரு நாலு மாதம் ஆன குஞ்சுக. என்னடா ஒன்றும் இல்லைடா, சாப்பிடுங்கடா. சாப்பிட மாட்டாங்க, பயந்துட்டு கிளம்புறாங்க பாருங்கள். அஞ்சு பேர் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் தனியாக ஒரு கூண்டில் போட்டு அடைச்சி வச்சுருக்கோம். இவருக்குமே லைட்டாக சளி இருக்குது. இவங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர், ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆனவங்க. இதான் அதோட தாய்க்கோழி. ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். பக்கத்தில் எந்த கோழி எதையுமே விடாது. இந்த கூண்டுக்கு அடியில் ஒரு குழி மாதிரி தெரியுது பாருங்கள். நைட்டு பெருக்கியா வந்து உள்ளே குழி பறிச்சிருக்குது. இது என்னென்னா சில சமயம் வந்து கோழி குஞ்சுகளையும் பிடிச்சிரும். அதே மாதிரி இந்த குஞ்சுகள் சாப்பிட்டு கீழே தீவனத்தையும் அது வந்து சாப்பிட்ரும். ஸோ நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும், இல்லாட்டி நமக்கு தான் வந்து லாஸ். போன மா போன வாரத்தில் கூட ஒரு நாலஞ்சு குஞ்சுகளை கடிச்சு போட்டுருச்சு. ஸோ கூ கூண்டுகளை வந்து மேலே தூக்கி வச்சுருந்தோம். இந்த இந்த மாதிரி அந்த கேஜி மேலே தூக்கி வச்சுருந்தோம். கொஞ்சம் குறைஞ்சிச்சு. வந்து அந்த ப்ராப்ளம் வந்து வந்திருக்கு. என்ன பண்ணிகிட்டு இருந்தா நைட்டு? பெருக்கியா வந்தால் சத்தம் போட மாட்டியா? நல்லா சூரியன் வெயில் பயங்கரமாக இருக்குது பாருங்கள். புறாக்கள், புறா கூண்டு கொஞ்சம் நான் க்ளீன் பண்ணணும், கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு பாருங்கள், ஒன்று ரெண்டு புறாக்கள் வந்து அப்படியே இறந்து போயிருக்கு. இந்த பாருங்கள், ஒன்று ரெண்டு அப்படியே சளி பிடிச்சிருக்கு. கிளைமேட் கண்டிஷன்ஸ் வந்து ரொம்ப மோசம். ஸோ கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்கலைன்னா கொஞ்சம் எல்லாத்துக்கும் பிரச்சனை வரும். பாருங்கள், இந்த இங்கே ஒன்று இருக்குது, சளி பிடிச்சிருக்கு. அதே மாதிரி அந்த இடத்துல ஒரு புறாவுக்கு வந்து பிரச்சனை இருக்குது.
ஸோ இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் புதுசாக இருக்காங்க, சின்ன குழந்தைங்க, சின்ன பசங்க. இதே மாதிரி அங்கே ரெண்டு பேர் பியூர் ஒயிட்.